ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ முக்கோணவியல் பாடத்தில் பயிற்சி 6.2 ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். 15 மீட்டர் உயரம் உள்ள ஒரு கோபுரம் உள்ளது. ஒரு மின் கம்பத்தின் அடி மற்றும் உச்சியிலிருந்து கோபுரத்தின் உச்சியை முறையே 60 டிகிரி மற்றும் 30 டிகிரி என்ற ஏற்ற கோணங்களில் பார்த்தால் மின் கம்பத்தின் உயரத்தை காண்க. இப்போ இதுக்கு முதல்ல படம் வரைய போகிறோம். எனது கோபுரம் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த கோபுரத்துக்கு இந்த கோடு தான் அந்த கோபுரம் அப்படின்னு வச்சுக்கிட்டு இது ஏ பி, இதோட உயரம் 15 மீட்டர் கணக்கிலே கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மின் கம்பம். ஸோ அதனுடைய அடி மற்றும் உச்சி இதுதான் வரிசையை கொஷினில் கொடுத்தது. ஃபஸ்ட்டு அடிப்பகுதியிலிருந்து கோபுரத்தின் உச்சியை பார்க்குறாங்க. அப்போ இங்கே ஏற்ற கோணம் 60 டிகிரி கொடுத்துருக்காங்க கணக்கில். அடுத்து மின்கம்பத்தினுடைய உச்சியிலிருந்து கோபுரத்தின் உச்சியை பார்க்குறாங்க. ஸோ இது வந்து இங்கேயும் நம்ம லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இதோட ஏற்ற கோணம் 30 டிகிரி, இதுவும் கணக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த மின்கம்பத்தை சிடி அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த இடத்துக்கு இ அப்படின்னு பெயர் கொடுத்துக்குவோம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த பிடிங்கிற தூரமும் சிஇங்கிற தூரமும் சமமாக தான் இருக்கும். இப்போ முதலே பிடி ஈக்குவல் டு சிஇ இதை எழுதி வச்சுக்குவோம். இப்போ முதல்ல ஒவ்வொரு முக்கோணமாக எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த பெரிய முக்கோணம் ABD எடுத்துக்குவோம். ஸோ ABD முக்கோணம். இப்போ இங்கே எதுக்கு நமக்கு எதிர்பக்கம் தெரியுது, இங்கே அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நம்ம இப்போ டேனோட காம்பினேஷன் தான் எடுக்க முடியும். இங்கே டேன் தீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இப்போ இங்கே கோணம் வந்து டேன் 60 டிகிரி, பெரிய முக்கோணத்துக்கு 60 டிகிரி இல்லையா? இப்போ எதிர்பக்கம் 15 பை பிடி தெரியாது, ஸோ அதை பிடி அப்படி வச்சுக்கலாம். டேன் 60 டிகிரியோட மதிப்பு நமக்கு தெரியும், 1/√3. சாரி டேன் 60ஓட மதிப்பு √3. இப்போ பிடி வேணும். ஸோ இதை அப்படியே நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம், குறுக்கு பெருக்கல். ஸோ ரூட் வச்ச வேல்யூ எப்போவுமே நமக்கு பகுதியில் இருக்க வேண்டாம், டினாமினேட்டர் இருக்க வேண்டாம். ஸோ இந்த √3 வச்சு தொகுதியவும் பகுதியவும் பெருக்கிக்க போகிறோம். இப்போ 15 √3 பை √3 இன்ட்டு √3 எவ்வளோ வரும்? 3. அதோட மதிப்பு இதோ கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இங்கே பிடி ஈக்குவல் டு 5√3. இதை கேன்சல் பண்ண பிறகு நமக்கு கிடைச்ச மதிப்பு 5√3. அப்போ இங்கே பிடியும் 5√3னா எதுவும் சமம். நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம் பிடியும் சிஇயும் சமம் இல்லையா? இப்போ இங்கே சிஇயுமே என்ன தான்? 5√3 தான். அடுத்து நம்ம எந்த முக்கோணம் எடுத்துக்க போகிறோம்? இந்த ஏசிஇ. அப்போ இந்த ஏலேருந்து இ எவ்வளோன்னு தெரியணும் இல்லையா? அது எவ்வளோ அப்படின்னா இப்போ மொத்தம் 15. இப்போ இந்த மின்கம்பத்தின் உயரம் நமக்கு தெரியாது இல்லையா? அதான் கண்டுபிடிக்க போகிறோம். அதை எக்ஸுன்னு வச்சுக்குவோம். இப்போ இங்கே எக்ஸ்னால் அதே உயரம் தான் இந்த பக்கம் பியிலேருந்து இ வரைக்கும், இதுவும் எக்ஸ். இப்போ நமக்கு தேவை ஏஇ தான் வேணும். இப்போ மொத்தம் 15, அதில் இந்த எக்ஸுங்கிறது தேவையில்லை. அப்போ இதை என்ன பண்ணிக்கலாம்? கழிச்சிக்கலாம். அப்போ ஏஇ வந்து 15 மைனஸ் எக்ஸ். இப்போ இந்த முக்கோணம் ஏசிஇ எடுத்துக்க போகிறோம். ஸோ இதுக்கும் நம்ம என்ன தான் எடுக்க முடியும்? டேன் டீட்டா தான் எடுத்துக்க முடியும். எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இப்போ இங்கே கோணம் வந்து எவ்வளவு? இந்த முக்கோணத்துக்கு 30 டிகிரி. அப்போ tan 30 degree equal to இங்கே எதிர்பக்கம் வந்து 15 மைனஸ் எக்ஸு பை அடுத்துள்ள பக்கம் வந்து சிஇ. அப்போ 15 மைனஸ் எக்ஸு பை சிஇயோட மதிப்பு நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம்? 5√3. இப்போ tan 30ஓட மதிப்பு 1/√3 ஈக்குவல் டு 15 மைனஸ் எக்ஸ் பை 5√3. நமக்கு இந்த 5√3 இங்கே கொண்டு வந்துக்கலாம். குறுக்கு பெருக்கல் பண்ணி √3 √3 கேன்சல் ஆகிடும். நமக்கு எக்ஸ் தான் வேணும். எக்ஸ் இந்த சைடு கொண்டு வந்துட்டு ஈக்குவல் டுக்கு இந்த 5 அந்த பக்கம் கொண்டு வந்துடுவோம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 10 மீட்டர். ஸோ இதுதான் அந்த மின்கம்பத்தின் உயரம். ஏன்னா மின்கம்பத்தின் உயரத்தை எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். ஸோ மதிப்பு 10 மீட்டர் நமக்கு கிடச்சிருச்சு.